சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வீரர்கள்
நேரங்கள் நெருங்கி விட்டன. எந்திரிச்சு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
கோட்டை நாடு பொன் கொண்ட பட்டி அமல்நாத நினைவாக பச்சை மட்ட அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோட மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியா மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். குமிட்ராம்பட்டி கலியுக பெருமாள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர வரத்தி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடா சிவகங்கை மாவட்டம்.
மகிழ்ராயன் கோட்டை நாடு பொன் கொண்ட பட்டி அமர்நாத நினைவாக பச்சை மட்ட அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காலையில் எதற்கையே தீருவோம் என்று ஒன்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டியன் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார். குமிட்ராம்பட்டி கலியுக பெருமாள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா 9 வீரர்களா?
கட்டுடல் வேலியா, கரும நாயகனா,
ஐயன் ஐயா ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்த பார்ப்போம்.
யார் என்ற புறத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்குங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
மைசூர்காரனை என்னாச்சு சவுண்டு? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலைக்கா?
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி நிகழ்ச்சியை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக சேனலிலே வேலை செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மண்ணின் மைந்தர்கள் பிரபாகரன் கலைக்கூடம், PK media மற்றும் தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்றார் SK Dhanushya audios Sivaganga என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா
மயில்ராயன் கோட்டை நாடு பொன்கொண்ட பட்டி அமர்நாத நினைவாக பச்சைமட்ட அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கலியுக பெருமாள் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
குமுற்றாப்பட்டி இந்த கடுமையான போட்டியிலே சிவகங்கை மாவட்டமா
மதுரை மாநகரா
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்குங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து. வீரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு, கவனம் கவனம் கவனம். இந்த என்ன
எல்லாரும் நல்லா போறீங்க, லோக்கல்ல இருக்கீங்க, இப்படி பண்றீங்க.
அப்போ வீரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு, இந்த கலை இல்லைன்னா எந்த களத்தாலும் மாடு பிடிச்சிக்கலாம். இன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு இல்லாத நாளைக்கு பிடிச்சிக்கலாம், என்னைக்கு வேணாலும் பிடிச்சிக்கலாம். உசுறு தான் முக்கியம். கவனமா அடிக்கணும். கவனம் கவனம் கவனம். 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் விட்டம் ஈட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிருக்கு நீயே திமிரல் ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை நோக்கா மறந்து ஆகாம ஓக்காம மல்லி தந்திட, வெற்றி பரிசினை நிலை நாட்டிட, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொருத்திருந்த பார்ப்போம். சீட்டி அணி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வெட்டுங்கள்.
இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கின்றார் அந்த பிள்ளை வயல் காளியம்மன் கோவில் போல இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்றார் அந்த இரும்பு மனிதர்கள், இதய தெய்வங்கள், இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயி, அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சேற்றிலே கால் வைத்தால்தான் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் கலாச்சாரம் என்று கருதி வாழ்நாள் முழுவதும் வரலாறு பேசிக் கொண்டிருக்கின்றார். விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு பொன் கொண்ட பட்டி அமர்நாத நினைவாக பச்சை மட்டு அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மனுடைய பூமிக்கு பெருமை சேர்த்திடா குமிட்ராம்பட்டி கலியுக பெருமாள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற சிங்கத்தின் ஆட்டாமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா,
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்கள்
அந்த கருப்பு காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொருத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளி பட்டா செட்டி குரு அவரது துறை காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர்கள் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பிஏ நண்பர்கள் தாங்களை தயாரிப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நாட்டரசன் கோட்டை மண்ணின் மைந்தர் கண்மணி கருப்பர்கள் இணைந்து பொன்னாப்பட்டி SPA நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா என பொருந்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
அந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாரி காலைக்கு பெருமை சேர்த்திட்டவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார்ட் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
மாடுபிடியுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களா என பொருந்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காலையா?
ஐயா தந்த வீரமா?
எங்களோட அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சமத்துவபுரம் அரியன் காலை அசுரன் காலை மாட்டினுடைய உரிமையாளர் அன்பு சகோதரர் அஜித் அண்ணன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 நண்பர்களா என பொருந்திருந்து பார்ப்போம்.
கட்டிடல் வேணியா?
கருமகிர நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா?
ஐயா தந்த வீரமா? எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற பையூர் பிள்ளை வயல் கிராம நிர்வாக அலுவலர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக பையூர் பிள்ளை வயல் கிராமர் அருமை சகோதரர் திரு சுரேஷ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். பையூர் பிள்ளை வயல் கிராம நிர்வாக அலுவலர் அருமை சகோதரர் திரு சுரேஷ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
சிவகங்கை மாவட்டமா?
மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்குங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தட்டிட
பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமைய நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அருகமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகை தந்திருக்கின்றார் தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த அத்துணை அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி பட்ட பகுதியிலே வேர்வையாடு தெரிய அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் மருத்துவ குழு நண்பர்களுக்கும் 108 ஆம்புலன்ஸ் குழு நண்பர்களுக்கும் தீயணைப்புத்துறை சார்ந்த அத்துணை சொந்தங்களுக்கும் வருவாய்த்துறை, கால்நடை பராமரிப்பு துறை அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு பொன் கொண்டு பட்டி அருள்நாத நினைவாக பச்சை மட்டு அஜய் தேவர் அவர்கள்
அந்த காலையில் எதற்கிலே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு
கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
குமிட்ராவட்டி கலியுக பெருமாள் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது
வீரர்களின் ஊக்க மருந்து
மல்லி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காலையா.
ஐயா தந்த வீரமா. 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
9 கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப கைதட்ட ஒரே மாதிரி எம்மூட்டை கட்டுறது எப்படிதான் தொட்ட மழையா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வந்தார்வாக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு பொன் கொண்டு பட்டி அமர்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குமிட்ராம்பட்டி கலியுக பெருமாள் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா மாட்டினுடைய வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே.
சிறப்பான காலையா,
கடைசி மூன்று, கடைசி மூன்று, கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டிடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா கண்ட வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
மைசூட்டுக்காரனே என்னாச்சு சவுண்டு?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. அண்ணா எந்திரிச்சுக்கோங்க, எந்திரிச்சுக்கோங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க, காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்கன்னு.
தம்பி காயமா, தம்பி காயமா?
நெருங்கி விட்டன,
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
லாஸ்ட் பார்.
கடைசி 2 நிமிடம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். ஜோரா சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வண்டவாசி அழகுபாண்டி சார்பாக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு பொன் கொண்ட பட்டி அமர்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவர்கள் டேஞ்சர் காலை.
அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்க தம்பி.
எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க.
மதுரை மாவட்டம் குமிட்ராம்பட்டி கலியுக பெருமாள் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கடைசி ஒரே நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்க, உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்காம வேக்காம வள்ளி தந்திட
சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி அழகு பாண்டி சார்பாக.
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு பொன் கொண்டு பட்டி அமர்நாத நினைவாக டேஞ்சர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.